திருவண்ணாமலையில் கொளுத்தும் வெயிலிலும் திமுக வேட்பாளர் CN Annadurai வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ஐயப்பன். ஐயப்பன், விவரங்கள் என்ன?
கோடை வெயில் ஒருபுறம் வாட்டி வதைக்கும் நிலையில் நாடாளுமன்ற தொகுதி என்பது நாடாளுமன்ற தேர்தல் தற்பொழுது சூடு பிடித்துள்ளது. குறிப்பாக வேட்பாளர்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார்கள். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் 4 முனை போட்டி நிலவி வருகிறது. குறிப்பாக இன்று காலை முதல் திருவண்ணாமலை நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் CN Annadurai Tamil Nadu சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி தலைமையிலே கீழ்பெண்ணாத்தூர், கரிப்பூர், தளவாய்க்குளம், இசுக்கடி காட்டேரி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் காலை முதல் தீவிரமான வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். அதே போல செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மூப்பே கிரி தலைமையில் புதுப்பாளையம், பரமனந்தல், தீத்தாண்டப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அதாவது திமுக வேனில் சென்று திறந்தவெளி வேனில் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு கிராம மக்கள் உற்சாகமான வரவேற்பு அளித்து வருகிறார்கள். ஆங்காங்கே செல்லும் பொழுது கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் உற்சாகமாக ஆரத்தி எடுத்தும் வேட்பாளர்களை கிராமத்திற்குள் வரவேற்கிறார்கள். அதே போல ஆளுயர ரோஜா மாலை உள்ளிட்ட பல்வேறு மாலைகளை அணிவித்து உற்சாகமாக பொதுமக்கள், கிராம மக்கள் வேட்பாளர்களை அணுகுகிறார்கள். குறிப்பாக பாஜகவினுடைய 10 ஆண்டு காலம் சோதனைகளை பற்றி எடுத்துரைத்தும் திமுக கடந்த 3 ஆண்டுகளாக செய்து வரும் நலத்திட்டங்களை, தமிழ்நாடு முதல்வர் செய்து வரும் நலத்திட்டங்களை கூறி பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்கிறார்கள். பொதுமக்கள் வேட்பாளர்களை உற்சாகமாக வரவேற்று தங்கள் கிராமங்களுக்கு அனுப்பி வருகின்றனர்.
ஐயப்பன், உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.